சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் ஆராதனைகள், நீ செய்த அபிஷேகங்கள், நீ கொண்ட விரதங்கள், நீ மேற்கொண்ட பரிகாரங்கள் என்று எனக்காக நீ செய்த எதுவும் வீண் போகவில்லை. உன் மனக்கெடல்கள் அனைத்தும் உன் கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வழிமுறைகளை மனதார நம்பிக்கை கொண்டே செய்கின்றாய். நிச்சயம் நடந்துவிடும் என்று பொறுமையாக காத்திருக்கிறாய். சற்று கால தாமதமானால் சலித்துக் கொள்கின்றாய் என்று ஒரு உண்மையை நீ தெரிந்து கொள். நீ செய்யும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் மேற்கொண்ட விரதங்களும் பக்தியோடு செய்து வரும் பிரயாணங்களும் எதுவும் இங்கே வீண் போகாது. எல்லாவற்றிற்கும் உன் கண்களில் பலன்கள் எழுதப்பட்டுவிடும். நீ மேற்கொண்ட எதற்கும் பலன் இல்லாமல் போகாது. அவ்வப்போது அதற்கான பலன்கள் உன் கண்களில் சேமித்து வைக்கப்படுகின்றன. நீ மறந்தாலும் நீ எனக்காக செய்தவற்றை நான் மறப்பதில்லை. எனவே இத்தனை செய்தும் பலனில்லை என்று ஒரு பொழுதும் கூறிவிடாதே. நீ செய்த ஒவ்வொன்றிற்கும் கர்மா நிர்ணயிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. செய்த பாவங்களை அனுபவிப்பதற்காகத்தான் அந்த காலங்கள் வரும்பொழுது செய்த புண்ணியத்தின் பலன்களை அனுபவிக்கும் கால நேரமும் உண்டு. அப்படி இருக்கையில் இப்பொழுது துன்பங்கள் வருகிறது என்று வருந்தும் நீ உன் கால நேரத்தில் இன்பத்திற்கு மேல் இன்பம் சுமக்கத்தான் போகின்றாய். உன் பூஜைகள் பரிகாரங்கள் என்று எல்லாவற்றையும் நான் மனதார ஏற்றுக்கொண்டேன். எதிலும் எந்த குற்றமும் இல்லை. மன நிறைவுடனே பக்தியுடனும் அன்புடனும் செய்து கொண்டு தான் வருகின்றாய். அவ்வப்போது நான் உனக்கு காட்சி அளித்து கொண்டும் என் இருப்பை உணர்த்தி கொண்டு வருகின்றேன். ஒவ்வொரு நொடியும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்று உணர்ந்து கொண்டு உற்சாகமாக இரு. ஏனெனில் மறந்தும் நீ என்னை மறப்பதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே நீ எங்கு சென்றாலும் உன் கண்களில் விழும்படியே நான் உனக்கு முன்பே சென்று கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக செய்யும் ஒவ்வொரு பூஜையின் போதும் நான் உன் அருகில்தான் இருப்பேன். நீ கவலை கொள்ளாமல் இரு. இனி உனக்கு தேவையான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.